அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முனியப்பன் சாமி பிடிக்கும் அப்படின்னா முனியப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவுக்கு பணவரவு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படுகிறது. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். சகோதரர்களுடைய அன்பு ஆதரவு உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதுவரை தடைபட்டு வந்த சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. வியாபாரத்தில் போட்டிகளை கடந்து விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் நன்மைகள் உண்டாகலாம். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஏழு பத்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா மூன்று ஒன்பது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காரு. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் மிகுந்த ஏற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பனிரெண்டு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் உள்ளவர்களே உங்கள் ஆலோசனையே கேட்க மாட்டாங்க. தேவையில்லாமல் அடுத்தவருடைய காரியங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. பொதுநல காரியங்களில் ஈடுபட்டு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வீங்க. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சனி மூன்றாம் இடத்துல இருப்பதால கடுமையான வார்த்தைகளை உபயோகிப்பதால் உறவுகள் சிதறி போகும். எனவே நீங்க கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் செலவு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களின் ஆலோசனை குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே நிறைவேறும். பணியிடத்துல புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள்ல எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வியாபார தொடர்பான கடின உழைப்பு தேவைப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. போட்டித் தேர்வு, விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையில இனிமை நிறைந்திருக்கும். காதல் துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அற்புதமான ஒரு கிரகநிலை மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ராசியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெறப்போகிறீர்கள். ராசியில குரு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரன், சுகஸ்தானத்துல ராகு, ரணருண ரேகஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. சிந்தித்து செயல்படுவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். பயணங்களின் பொழுது வாகனங்களை ஓட்டி செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலும் உங்களுடைய வருமானம் வழக்கம் போல் இருக்கு. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக நடந்து கொள்வது உங்களுடைய வியாபாரத்தை நன்கு நடக்க உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள்ல நல்ல பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உறவினர்களுக்கிடையே அனுசரித்து செல்வது உங்களுடைய செல்வாக்கை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. கவனத்தை சிதற விடாமல் படிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்துல திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றம், பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படலாம். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தடைப்பட்ட காரியங்கள்ல தடை நீங்கி சாதகமாக நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. மாணவர்கள் கல்வியில எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். ஆர்வமுடன் உங்களுடைய பாடங்களை நீங்க படிப்பீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அடுத்தவர் செய்யும் நல்ல காரியங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க. மனம் மகிழக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீண் கவலைகள் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலையும் சிறப்பான ஒரு காலகட்டமும் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
மிக அற்புதமான ஒரு மாற்றம் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிரக நிலைகளையும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசியில பிறந்தவர்கள் தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பக்தி சொற்பொழிவு பாடல்கள் கேட்பதில் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத தனவரவு, புத்திரபாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவை ஏற்படலாம். தொழிலில் புதிய விரிவாக்கங்கள் செய்வதால் எதிர்பார்த்த அளவுக்கு அசாத்திய வளர்ச்சி ஏற்படலாம். மேலதிகாரிகளின் உதவி மற்றும் அனுகூலத்தால் உயர் பதவிக்கான சிபாரிசுகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. புண்ணிய தல யாத்திரைகள் ஏற்படலாம். நிலையான பொருளாதார நிகழ்வு ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தாருடன் அவர்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதால் உங்களுக்கு குதூகூலமாக இருப்பீங்க. அனுபவபூர்வமாக அறிவுத்திறன் கூடும். பல புண்ணிய தல யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை இணையதளங்களில் பார்ப்பதில் வீணடிக்காமல் கருத்தோடு நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களால் வருமானம் அதிகரிப்பதால் உள்ள மகிழக்கூடியதாக இருக்கு. விரிவாக்கங்கள் செய்வதில் உங்களுடைய தொழிலில் அசாத்திய வளர்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிக்கான சிபாரிசு மேற்கொள்ளப்படும். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. அன்னையின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். மாணவர்கள் கல்வியில நல்ல ஒரு தேர்ச்சி ஏற்படும். தேர்வுகள்ல நீங்க அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திருமண வயது வந்ததும் திருமணமாகாத பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சிகள் பெற்றோர்களால் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நல்ல விஷயங்களுக்கான அலைச்சல்கள் ஏற்படலாம். தேவையற்ற நெடுதூர பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் லாபம் அதிகரிக்கும். அரசு பணியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அதிகாரம் மிக்க உயர் பதவிகள் அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ சங்கல்பத்தால் புத்திரபாகியம் ஏற்படக்கூடியதாகும். வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரும் வகையில இருக்கு. மதிப்பு கௌரவம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு. ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஈடுபாடு ஏற்படக்கூடியதாகவும் குடும்பத்துல அமைதி நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு புதன், சுக்கிரன், சனி நன்மைகளை தரக்கூடியவராக இருக்காரு. நவ கிரகத்தில் உள்ளக்கூடிய குரு பகவானை வழிபட உங்களுக்கு வாழ்க்கையில வளம் உண்டாகும். கேதுவினால் தொழில் வியாபார முன்னேற்றம் அடையும். வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, கனவு நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.